Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி கருப்பு உளுந்து கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவு, நான் சின்ன சைஸ் அளவு டம்ளர் தான் எடுத்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு ப்ரௌனிஷாக கடாயில் வச்சு நம்ம முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்ச கருப்பு உளுந்தை வந்து மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பவுடராக அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். இது ஒரு சட்டியில் போட்டுட்டு நல்லா 6-7 டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கடையில் வந்து அது ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இதுக்கடையில் 2 ஏலக்காவும் சுக்கும் நல்லா தட்டி 1 2 தட்டி அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அந்த உளுந்த மாவு நல்லா பொங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து 2 டம்ளர் வந்து நாட்டு சர்க்கரையை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிப்பு வந்து இதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இன்னொரு கடாயை வச்சு நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூ போட்டு நல்லா துருவிக்கலாம். இது வந்து ப்ரௌனிஷாக வரும்போது இந்த கருப்பு உளுந்து கஞ்சியில் வந்து நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். இது தேங்காவோடு சேர்த்து இந்த கருப்பு உளுந்து கஞ்சி நம்ம குடிக்கும்போது செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.